Hello friends, இன்றைக்கி நம்ம சென்னை குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய குமரன் குன்றம் கோவில் பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் எக்ஸாக்டாக குரோம்பேட்டையில் ஹஸ்தினாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரீச் ஆயிடலாம். இங்கே இருக்கக்கூடிய முருகனுடைய பெயர் சுவாமிநாத சுவாமி. திருநீர்மலைக்கும் திருசூலத்துக்கும் நடுவில் இருக்குது இந்த கோவில். சின்ன மலை மாதிரி இருக்கக்கூடிய இந்த குன்றின் மேலே இந்த கோவில் இருக்கிறதால குமரன் குன்றம் அப்படின்னு இந்த கோவிலுக்கு பெயர் வந்தது. இந்த கோவிலுடைய வரலாறு, இது நாற்பது வருட பழமையான கோவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. நூறு படிகள் மேலே ஏறி போய் நம்ம சுவாமிநாத சுவாமியை தரிசனம் பண்ணணும். பாதி தூரம் நம்ம ஏறினதும் லெஃப்ட் சைடில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்குது. மதுரையில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் இங்கே இருக்காங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு பக்கத்துலேயே சரபேஸ்வரரும் பைரவரும் இருக்காங்க. அங்கேருந்து நம்ம வெளியில் வந்ததும் மறுபடியும் கொஞ்சம் படிக்கட்டுகள் நம்ம ஏறணும். மேலே ஏறி வந்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே தான் சுவாமிநாத சுவாமியோட சன்னதி இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது வெஸ்ட் தாம்பரத்தோட சீனரிஸ் நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் சுவாமிநாத சுவாமியோட சன்னதிக்கு போகிற வழி. இப்போ நம்ம உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணலாம். வெளியிலேயே ஒரு பெரிய கொடிமரம் இருக்குது. இதுக்குள்ளேயும் ஒரு சின்ன படிக்கட்டுகள் போகுது. இப்போ இது வழியாக போய் நம்ம சுவாமிநாத சுவாமியை பார்க்கலாம். சிரித்த முகத்தோட ரொம்பவே அழகாக இருந்தார். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா கோவில்களையும் முருகன் சிலைக்கு முன்னாடி மயில் இருக்கும். இந்த கோவிலில் முருகன் சிலைக்கு முன்னாடி யானை இருக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய சிலைகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. சுவாமிநாத சுவாமியை ரொம்ப மன நிறைவோட தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கோவிலிருந்து வெளிப்பக்கத்தில் வந்துட்டோம். வாரத்தில் எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையும் வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் கோவிலில் நல்லாவே கூட்டமாக இருக்கும். ரொம்பவே மன நிறைவான அமைதியான ஒரு கோவில். சென்னையில் இருக்கிறவங்க ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போகணும். சீக்கிரமாக திருமணம் நடக்கணும், சீக்கிரமாக வீடு வாங்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு நோய்கள் எல்லாம் சரியாகணும், இந்த மாதிரி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் குமரன் குன்றம் முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. அந்த விஷயத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த கோவிலோட பேர் குமரன் குன்றம். தாம்பரத்திலேயே குன்றத்தூர் முருகன் கோயிலும் இருக்குது. அந்த கோவில் வேறு, இந்த கோவில் வேறு. படிக்கட்டுகளில் ஏறுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பிள்ளையார் சன்னதி, அம்மன் சன்னதி, நவகிரகம் இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம படிக்கட்டு மேலே மேலே ஏறி போகணும். நேரம் இருக்கும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.